வணக்கம். நாம் தினமும் நிறைய செடி கொடி வகைகளை நம் கண்களால் பார்த்துட்டு வரோம். அவைகளை நம்ம பார்ப்பதோடு சரி, சில நேரங்களில் அவங்களோ அவைகளோட மருத்துவ பயன்கள் நமக்கு தெரியாது. ஒவ்வொரு செடி வகையும் ஒவ்வொரு மருத்துவ குணங்களை நமக்கு கொடுக்குது. நாம் அந்த செடியின் பயன்களை அறியாமல் ஏதோ களை செடின்னு நினச்சி நிறைய நேரங்களில் அதை பிடுங்கி எறிஞ்சிடுறோம். அத்தகைய செடிகளில் பூ முதல் இலை, காய், கனி மற்றும் வேர் வரைக்கும் நிறைய பயன்களை தரக்கூடிய உன்னி செடியின் மருத்துவ குணங்களை பற்றி தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த செடியின் பூக்கள் அதிக தேன் சுவை கொண்டவை. சுமார் எட்டு அடி உயரம் வரை வளரக்கூடிய இந்த செடியின் பூ, காய் மற்றும் இலை அனைத்துமே நமக்கு ஏராளமான மருத்துவ குணங்களை அள்ளித்தரு அள்ளித்தருது. தொண்ணூறுக்கு முந்தைய காலம் வரை இந்த உன்னி பழங்களை பள்ளிக்கு போகும்போதும் வரும்போதும் பிரியமுடன் சாப்பிடு சாப்பிட்றது உண்டு. இந்த செடி சில இடங்களில் வேலிக்காப்பானாகவும் வீட்டுக்கு முன்புறம் கொசுக்களை தவிர்க்கவும் கிராமங்களில் வளர்க்கப்படுது. உன்னி செடியின் இலைகள் புதினா இலையைப் போல இருக்கும். ஒரு டம்ளர் தண்ணீரில் சில இலைகளை பறித்து போட்டு நன்கு கொதிக்க வைத்து கொடுத்தால் நுரையீரல் சம்பந்தமான பிரச்சனைகள் தீரும்னு சொல்லப்படுது. உங்களுக்கு நல்லதொரு குளிர்ச்சியை தரும். மேலும் உடலின் தட்பவெப்ப நிலையை சமமாக வச்சிருக்கும். இவை தோல் சம்பந்தமான அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல அருமருந்தாகவும் தோலில் ஏற்படும் அரிப்பு, வீக்கம், அலர்ஜி மற்றும் சொறி சிரங்கு, படர்தாமரைன்னு அனைத்திற்கும் இந்த இலையை மை போல் அரைத்து தடவி வர நல்ல நிவாரணம் கிடைக்கும் என்பதும் பாட்டி வைத்தியம். அம்மை தழும்பு இருக்கிற இடத்துல இந்த இலையுடன் சிறிது மஞ்சள் தூள் சேர்த்து அரைத்து தடவினால் அம்மை தழும்புகளும் மறைந்துவிடும். உன்னி செடியின் இலைகள் எந்த அளவு மருத்துவ குணம் கொண்டதோ அதே அளவு வேரிலும் எண்ணற்ற மருத்துவ குணங்கள் உண்டு. இதன் வேர்கள் நமக்கு நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். அல்லது செடியிலிருந்து கூட வேரினை நேரடியாக எடுத்து நன்றாக அலசி துண்டுகளாக்கி காய வைத்து பொடி செய்து நாம் பயன்படுத்தலாம். இந்த பொடியை பல் துலக்குவதற்கு உபயோகப்படுத்தும் பொழுது பல் சொத்தை சம்பந்தமான பிரச்சனைகளுக்கு நல்லதொரு தீர்வு கிடைக்கும். மேலும் கிருமிகளை முற்றிலும் அழிக்கும். வாய் துர்நாற்றத்தை சரி செய்து பற்களை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யும். இரண்டு அல்லது மூன்று துண்டு உன்னி வேரினை ஒரு டம்ளர் தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து குடித்து வர கண் புரை நோய் படிப்படியாக குறையும். கண் பார்வையை தெளிவாக்கி கொடுக்கும். உன்னி செடியின் இலைகள் மூட்டு வலி மற்றும் வாத நீரினால் ஏற்படும் வலி, வீக்கம் இவற்றை சரி செய்யும். உன்னி செடியின் இலைகளை பறித்து அரைத்து மூட்டுகளில் பத்து போல போட்டு அரை மணி நேரம் கழித்து கழுவிடணும். இந்த மாதிரி இரண்டு நாட்கள் நம்ம செஞ்சுட்டு வர வாத நீர் சரியாகும். மூட்டு வலி, கை கால் வலி, குடைச்சல் அனைத்திற்கும் இது மிகச்சிறந்த நிவாரணியாக இருக்குது. உன்னி செடியின் பூவில் அதிக அளவு இனிப்பு சுவை உண்டு. இந்த பூக்களை பறித்து தண்ணீரில் போட்டு கொதிக்க வைத்து வடிகட்டி குடிச்சிட்டு வந்தோம்னா நெஞ்சில் இருக்கிற சளியை முற்றிலுமாக கரைத்துவிடும். இருமல் தொந்தரவும் இருக்காது. மேலும் பெண்களுக்கு ஏற்படும் வெள்ளைப்படுதல், வெட்கைச்சூடு போன்ற நோய்களை குணமாக்கும். கர்ப்பப்பையை வலுவாக்கும். உன்னி செடியின் பூக்கள் அதிகமாக கிடைக்கும் பொழுது அவற்றை பறித்து நிழலில் உலர்த்தி காற்று போகாத டப்பாவில் போட்டு டீ போ டீ வைத்து குடிக்கலாம். இந்த டீயை குடிக்கும் பொழுது நுரையீரல் காசநோயை குணப்படுத்தும். மேலும் நோய் எதிர்ப்பு சக்தியையும் அதிகரிக்கும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.